ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பேட்டரியோட இது சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 100% நம்ம சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 300 கிலோமீட்டர் சம்திங் அந்த மாதிரி கூட வண்டி ரன் ஆகும். ஓகேங்களா? ப்ளஸ் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் வந்து இது எல்லாமே கிளஸ்டர்லேயே காமிச்சிரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் சுவிட்சு, ஐசோலேட்டர் சுவிட்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுவிட்ச் ஒன்று. அதே போல் நம்ம ரூட் போர்டு எல்லாமே காட்டுறதுக்கு நம்ம தனியாக போர்டு இருக்குது. அந்த போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரூட் எந்தெந்த ரூட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே காட்டும். ப்ளஸ் வண்டிக்குள்ளே இருக்க கேமரா, எல்லா கேமரா கண்ட்ரோலுமே இதுலேயே காட்டும். நம்ம இதுலேயே நம்ம இது பண்ணி பார்த்துக்கலாம். ஃப்ரண்ட்டில் இது பண்ணுறது, டிரைவருக்கு இது பண்ணுறது, பின்னாடி பேசஞ்சர் இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இதுலேயே பார்த்துக்கலாம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்னல், எக்ஸ்டர்னல், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஹைட் பண்ணுறதுக்கு நம்ம நார்மல் ரோடு போயிட்டுருக்கோம் அப்படின்னும் போது நமக்கு நார்மலாகவே போகலாம். இல்லை ஸ்பீட் பிரேக் ஏதாவது வருது அப்படின்னும் போது அடிப்படும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வண்டியை வந்து ஹைட் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம நார்மல் ரோடு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுவே இதுவாகிடும், இது நார்மலாக போயிட்டுருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் ஏறி இறங்குறதுக்கு அப்படின்றதுக்காக அதுக்கும் தனியாக சுவிட்ச் கொடுத்துருக்கு. அந்த சுவிட்சை இது பண்ணும்போது வண்டி ஒரு சைடு வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃபுல்லாக சாஞ்சி மேனுவலாக டோர் எடுத்து நம்ம வெளியில் போட்டு அவங்க ஏறி உள்ளே வரதுக்கான வழியும் ஈஸியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓட்டுறதே வந்து பார்த்திங்கன்னா டிரைவரோட இதுக்கு பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் அப்படின்னால வெறும் பட்டன் தான். டிரைவ் மோடு, நியூட்ரலு, ப்ளஸ் வந்து ரிவர்ஸ், இது மூணு இதுதான் வரும்னு வச்சுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லெஃப்ட் லெக் வந்து கிளச்சு மிதிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ அதனால் வந்து நம்ம டிரைவ் மோடு போட்டுட்டு நம்ம டேரெக்டாக வண்டியை ஓட்டிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அது இன்னுமே வந்து நம்ம ஒரு 8 மணி நேரம் ஓட்டுறோம் அப்படின்னும் போது நமக்கு அந்த டயர்டும் இருக்காது. ஒரு நார்மல் கார் ஓட்டுற ஃபீல் இருக்குன்னு வச்சிங்களேன். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இதில் பண்ணி கொடுத்துருக்காங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.